அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். நல்லா சுருக்குன்னு சாப்பிட்றவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, இதுலேயே வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம கத்திரிக்காய் பார்த்தா தான் அந்த கத்திரிக்காயோடைய சைஸு, அதோடைய ஃப்ரெஷ்னஸை பார்த்தா மட்டும்தான் நமக்கு இதில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் செய்யணும்னு ஒரு ஆசையே வரும். எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய மசாலாலாம் வதக்கி அதை அரைச்சி கத்திரிக்காய்க்குள்ள ஸ்டஃப் பண்ணி இப்படி நிறையா வேலை இருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய அவ்வளோ வேலை தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோமே பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக மட்டும் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாகவும் நம்ம செய்யலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு, நீங்கள் கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி இன்றைக்கே சமைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அடியில் இருக்க அந்த காம்பை வந்து கட் பண்ணாமல் அதோட சேர்த்து இதை மாதிரி ப்ளஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு அந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து ஒரு 2-3 நாள் கழிச்சு அப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காம்பை கட் பண்ணி போட்டுருங்க. அப்போ வந்து வேகாது. இப்போ நல்லா பெரட்டி பெரட்டி ஓரளவு வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அன்றைக்கே செய்கிறதுனால அடிப்பக்கத்தை அப்படியே கட் பண்ணாமல் ப்ளஸ் மாதிரி போட்டு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுருங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு முக்கால்வாசி வதங்கியிருக்கணும். நம்ம திரும்ப மசாலாவில் போட்டு வேக வைக்க போகிறோம். கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுருவோம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய நீங்கள் ஃபுல்லாக எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நறுக்கி இது மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கையளவு போட்டுக்கோங்க. அது கூட ஒரு 4 தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒரு 5 சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு மஞ்சத்தூளும் மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம். கத்திரிக்காய் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ குழம்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு நான் வந்து அளவாக கரெக்டாக சொல்கிறேன். அது கூட சாம்பார் தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான புளியும் கரைச்சி நம்ம அதில் ஊற்றி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கணும். உப்பும் அதில் சேர்த்துருங்க. நம்ம கத்திரிக்காயில் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து நல்லா 4 டேபிள் ஸ்பூன் 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் 1/4 டீஸ்பூன் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கையளவு உரிச்ச பூண்டையும் அது கூட கருவேப்பிலை 2 கொத்தையும் சேர்த்துட்டு ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேருங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்லேயே வச்சு வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச இந்த கத்திரிக்காவை போட்டுருவோம். கத்திரிக்காயில் நம்ம வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்ததுனால உப்போட டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவும் அதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு ஊற்றி கிண்டி விட்டுட்டு அப்படியே நீங்கள் சிம்லேயே வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம போட்ட புளி வந்து இந்த கத்திரிக்காயில் சேர்ந்து நமக்கு வந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்படியே சிம்லேயே விட்டுருங்க, ஹையில் வைக்காதீங்க அடுப்பை வந்து.
அப்போ தான் அந்த கத்திரிக்காயில் வந்து இன்னும் உப்பு புளிப்புலாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதே நீங்கள் பிரியாணிக்கு செய்கிறா இந்த மெத்தடில் நீங்கள் வந்து தேங்காய் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் எள்ளும் 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலையும் வறுத்துட்டு அதோட சேர்த்து நீங்கள் அரைச்சி சேர்த்துங்க. அப்போ வந்து புளி வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. டேஸ்ட் வந்து பிரியாணிக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஒயிட் ரைஸோட சாப்பிட தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து தயிர் சாதத்தோடய சைடிஸாக வச்சுக்கலாம். நல்லா திக்காக இறக்கி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு வேக வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நமக்கு வந்துடும். அது மாதிரி கத்திரிக்காவும் அடியில் நல்லா வெந்து நமக்கு டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். அப்போ இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து நம்ம எப்போவுமே ஸ்வீட்டுக்கு ஒரு பிஞ்ச் உப்பு போடுற மாதிரி கடைசியாக அது கூட நாட்டு சர்க்கரை ஒரு பிஞ்ச் போட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் டேஸ்ட்டு இன்னும் தூக்கி நமக்கு வந்து சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு நான் சர்வ் பண்ண போகிறேன். இன்னுமே சின்ன சின்ன கத்திரிக்காவாக இருந்தால் இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இந்த சைஸ்லாம் கத்திரிக்காய் கிடந்துச்சு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சின்ன கத்திரிக்காய் பார்த்துக்குங்க. அதே மாதிரி கசப்பில்லாத கத்திரிக்காய் பார்த்து செஞ்சாதான் பசங்க கூட வேணாம்னு சொல்லாமல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ வந்து கத்திரிக்காய் சீசனில் இருக்கிறதுனால எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா பொடி பொடி கத்திரிக்காய் விற்கிது. அந்த மாதிரி கத்திரிக்காய் பார்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்ய ஆசைப்படுவீங்க. அப்படியே ஒரு பவுலில் மாற்றிட்டு நான் சர்வ் பண்ண போகிறேன். இந்த ஒயிட் ரைஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டும் இல்லை, நீங்கள் வந்து 2-3 நாளைக்கு நீங்கள் வச்சுருந்தா கூட இது வந்து கெட்டு போகாது. திக்காக கொஞ்சம் இறக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம பூண்டு சின்ன வெங்காயம்லாம் சேர்த்துருக்கனால தயிர் சாதத்தோட ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். இந்த வெயில் சீசனில் தயிர் சாதம் அடிக்கடி நம்ம செய்வோம். அதுக்கு சைட் சாதம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ ரொம்ப டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸு கொஞ்சம் உதிரியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட முட்டையும் அப்பளமும் வச்சுட்டு நம்ம செஞ்ச அந்த எண்ணெய் கத்திரிக்காவை நம்ம சர்வ் பண்ணிடுவோம். நீங்கள் இறக்குனதுக்கப்புறம் குழம்பு ரொம்ப திக்காக இருக்கா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் சுடுதண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. அது மாதிரி கத்திரிக்காயுமே நல்லா அடியில் வரைக்கும் நல்லா வெந்து நல்லா குழைவாக சாஃப்டாகவே இருக்குது, உடஞ்சி போகாமல். இந்த மாதிரி வெந்திருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டாக இருக்கிறது மட்டும் இல்லை, வேஸ்ட்டாக்காமல் அப்படியே கத்திரிக்காய் சாப்பிட்ருவாங்க. வேகலைன்னு சொன்னால் அப்படியே வேகலைன்னு தூக்கி வச்சுருவாங்க. அது அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நல்லா வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி உடஞ்சி போயிடாமல் சிம்லேயே வச்சு வேக விடுங்க. இந்த அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.